சார் வண்டி சூப்பராக நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு போகுது கோவையில் கோவை 100 பேருந்துகளை துவக்க விழா. நீங்கள் டேட் பார்த்தீங்கன்னா 5/7/2025. இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கொடிசியா கிரவுண்டு. பார்த்தீங்கன்னா அப்படியே லாஸ்ட்டாக ஒரு வியூ காமிச்சிடுறேன். Welcome மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கொடிசியா கிரவுண்டில். ஆமாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி சிபிஐ சார்பில் 100 பஸ்ஸஸ் INAUGURATION பண்ணுறாங்க. நம்ம டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனோட மினிஸ்டர் சார் தான் வந்து INAUGURATION பண்ணுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா 96 டவுனி BS6, ஒரு 4 மஃப்சல் BS6, 4 மஃப்சல் பார்த்தீங்கன்னா கோவை, மதுரை, கோயம்புத்தூர், குமுளி, பழனி, திருச்சூர். நம்ம கும்கி ஸ்பெஷலாக இந்த கும்கி வண்டி தான். ஏன்னா கும்கிக்கு ஸ்பெஷலாக BS6 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா கோவை, சேலம், மற்றபடி ஒவ்வொரு ரூட்டோட டவுன் பஸ் நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சிபிஐ கார்பரேஷனோட ஆல் டிப்போவோட எல்லா டிப்போக்குமே டவுன் பஸ்ஸஸ் ஒதுக்கியிருக்காங்க. பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. இந்த கிரவுண்டில் வச்சதுனால நல்லா ஸ்பேசியஸாக நல்லா இருக்குது. ஏன்னா பஸ் ஸ்டாண்டில் ஏன்னா 100 பஸ்ஸஸ்னால பஸ் ஸ்டாண்டில் நம்மளால் வைக்க முடியாது. பரவாயில்ல, கிரவுண்டில் வச்சதுனால நமக்கு ஸ்பேசியஸாகவும் நல்லாயிருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. வண்டிகளாகட்டும் எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக மாலை கூட எல்லாமே ஒயிட் மாலை எல்லாமே வண்டி சும்மா அட்ராக்டிவாக. இந்த மஃப்சல் பார்த்தீங்கன்னா ஆல் பஸ்ஸுமே சூப்பராக ஸ்டிக்கிங்குமே நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 96 பஸ்ஸஸ் டவுனி சொல்லியிருப்போம். ஒவ்வொரு பஸ்ஸஸாக பார்த்துட்டு போகலாம்.
மக்களே, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட 100 பஸ்ஸு. இது வரைக்கும் டிஎன்எஸ்சி வரலாற்றில் இப்படி நடந்ததே இல்லைங்க. ஒன்றா டிப்போவில் பார்த்துருப்பீங்க, பஸ் ஸ்டாண்டில் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய கிரவுண்டுங்க.
ஆமாம், இவ்வளோ பெரிய கிரவுண்டில் கொடிசியா கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா 100 பஸ்ஸஸ். அதில் ஒவ்வொன்றா பார்த்துட்டு அப்படியே நம்ம போகலாம். பொள்ளாச்சி ராவணாபுரம், அன்னூர் காந்திபுரம், பொள்ளாச்சி கிழவன்புதூர், மேட்டுப்பாளையம் வெள்ளியங்காடு, மேட்டுப்பாளையம் தேவையம்பாளையம், பொள்ளாச்சி அரசம்பாளையம், பொள்ளாச்சி சேமந்துறை சித்தூர், பொள்ளாச்சி ஆழியார், அதே பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி அர்த்தாரிப்பாளையம், பொள்ளாச்சி பருத்தியூர், சோமனூர் திருப்பூர், சோமனூர் திருப்பூர் பார்த்தீங்கன்னா சோமனூர் ஐயப்பன் கோயில் திருப்பூர் முத்தமிழர் கலைஞர் பேருந்து நிலையத்துக்கும் சோமனூர் மங்களம் திருப்பூர் முத்து, அதாவது ரெண்டுமே ஓல்டு பஸ் ஸ்டாண்டு. இது ஐயன் கோயில் வழியாக போகுது, மங்களம் வழியாக போகுது. கருமத்தம்பட்டி திருப்பூர் சிட்டி எக்ஸ்பிரஸ் வண்டி ஸ்டீரிங் சூப்பராக இருக்குது. கருமத்தம்பட்டி அவினாசி திருப்பூர், திருப்பூர் செங்கப்பள்ளி, பொள்ளாச்சி வாழவாடி, காந்திபுரம் செட்டிப்பாளையம், பொள்ளாச்சி நடுப்பணி, அன்னூர் மேட்டுப்பாளையம், அன்னூர் மேட்டுப்பாளையம், அன்னூர் மேட்டுப்பாளையம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னூர் டிப்போ. இந்த ரெண்டு வண்டியுமே அன்னூர் மேட்டுப்பாளையம், அன்னூர் மேட்டுப்பாளையம். Gandhipuram estate bank colony, Pollachi Sethumadai, Pollachi Odayankulam, Pollachi Gopalapuram, Pollachi Somanthurai Siddhur, Pollachi Kaliyapuram, Ganapathi Telungupalayam, Ukkadam Kallapalayam, Sippainaickenpatti Gandhipuram. நம்ம ஐயப்ப நாயக்கம்பட்டி காந்திபுரத்தோட வண்டியோட டிரைவர் சார் தான் இவங்க. வண்டி சூப்பராக நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா இதோட ரூட்டிங் சார், வண்டி ரூட்டிங் சார், ரூட்டு வழி ஐயப்ப நாயக்கம்பட்டியில் எடுத்து காந்திபுரம் போகிறது இல்லை ரூட்டு கேட்குறேன்.
காந்திபுரம். கேஎம்சிஹெச், நீலம்பூர், சின்னியம்பாளையம், சூலூர் பிரிவு, குறும்பாளையம், முத்துக்கவுண்டர், சூலூர், கலாங்கல்.
ஹாய் சொல்லிடுங்க சார். பார்த்தீங்கன்னா சிவந்தம், இது சிவானந்த காலனி, சிவானந்த காலனி. இது பார்த்தீங்கன்னா காந்திபுரம் கலைஞர் நகர். இது பார்த்தீங்கன்னா காந்திபுரம் காந்தி மானர். இது காந்திபுரம் ரொட்டி கவுண்டனூர். இது பொள்ளாச்சி பள்ளகுண்டபுரம். இது மேட்டுப்பாளையம் துடியூர். இது உக்கடம் ஒத்த கல்லாமண்டம். காற்று பார்த்தீங்கன்னா செம்மையாக அடிக்குது, நடக்கவே முடியல. இது பார்த்தீங்கன்னா உக்கடம் வாகராயம்பாளையம். இது ரயில் நிலையம் பிரீமியர் மில்ஸ். இது பார்த்தீங்கன்னா உக்கடம் மயிலம்பட்டி. இது பார்த்தீங்கன்னா விளாங்குறிச்சி காந்திபுரம். இது பார்த்தீங்கன்னா காந்திபுரம் கோவனூர். பார்த்தீங்கன்னா காந்திபுரம் காஞ்சிகோணம்பாளையம். ரயில் நிலையம் தடாகம். உக்கடம் தீனாபாளையம், அனுமப்பட்டி சிங்காநல்லூர், உடுமலை தளி பொன்னாலம்மன் கோவில், உக்கடம் சோமனூர், காந்திபுரம் தொண்டமுத்தூர், பொள்ளாச்சி கோவிந்தபுரம், ரயில் நிலையம் வீரபாண்டிபுதூர், காந்திபுரம் அனுபவாமி சுவாமி சுப்பிரமணிய கோவில், முருகன் கோயிலுக்கு போகிற வண்டி, சூப்பரான வண்டி. மேட்டுப்பாளையம் கோவனூர், உடுமலை கல்லாபுரம், மேட்டுப்பாளையம் ஆதிமாதையனூர், திருப்பூர் புதிய திருப்பூர், காங்கேயம் திருப்பூர் old bus stand, Singanallur Chettiyampalayam, இது Ondipudur, Udayampalayam, Cheran Managar, Kovai Pudur, Gandhipuram, Periyakuzhali, Ukkadam, Ayyappanayakkanpatti, Kangeyam, Tiruppur old bus stand, Tiruppur new old bus stand, new Tiruppur, town hall, Kuppapalayam, Marudhamalai, Nachukondanpuram. இது வந்து மருதமலை பிரான்ச் வண்டி. வடவள்ளி, சிங்காநல்லூர். அதுக்கு பார்த்தீங்கன்னா காந்திபுரம், இடையார்பாளையம், காந்திபுரம், கரடிமடை, உடுமலை, நெகமம் உடுமலை பிரான்ச் வண்டி. இது பார்த்தீங்கன்னா உடுமலை, செல்லம்பாளையம். இது பார்த்தீங்கன்னா Tiruppur old bus stand, Ayyappa Nayakkanpatti. Already அங்கேயே ஒரு வண்டி நின்றுச்சு. Tiruppur old bus stand, Sengampalli, Tiruppur old bus stand, Kottayampalayam, Gandhipuram, Pachampalayam, Kavundampadi, நம்ம வண்டி தான், நம்ம ரூட் வண்டி. ரயில் நிலையம், Iruttampalayam, Tiruppur old bus stand friends. அதனால இப்போ ஒரே நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ரேக்கு, நம்ம ஈரோடு பிரான்ச்சஸ். ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா ஈரோடு நம்ம ரேக் வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா ஈரோடு GH Kumarapalayam K1. இதுவும் K1 தான். ஈரோடு GH Kumarapalayam E1 branch. அது பவானி பிரான்ச் வண்டி. இது பார்த்தீங்கன்னா சூரம்பட்டி வலசு குமாரபாளையம். இது பார்த்தீங்கன்னா சூரம்பட்டி வலசு, இதுவும் சூரம்பட்டி வலசு, ரெண்டுமே சூரம்பட்டி வலசு குமாரபாளையம் தான். அதுவும் E1 branch, இது பவானி பிரான்ச்சு. இது பார்த்தீங்கன்னா ஈரோடு பேணி திங்களூர். இது 8ஆம் நம்பர் ஏ. இது பார்த்தீங்கன்னா 15 நம்பர் ஈரோடு நடுப்பாளையம். இது E3, அது கவுந்தம்பாடி. இது வந்து பவானி, அது வந்து E1, அது பவானி, அது E1 friends. Okay friends, 100 வண்டிங்களை inauguration பார்த்துருப்பீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டாக கவர் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் வருவாங்க. மினிஸ்டர் வந்தோடனே ஃபுல் அண்ட் அப்படியே கவர் பண்ணலாம்.
எல்லாம் கட் பண்ணிருங்க. நம்ம எந்த வீடியோலையும் இருக்கக்கூடாது, சரிங்களா? சார், அப்படியே திருப்பூர் மேலே நிற்கும். மேலே மேலே நிற்க வேண்டியது. அவர் நம்ம கீழே தேடிட்டு இருந்தா
வாய்ப்பில்லை ராஜா, நீ வந்ததே பெரிய விஷயம். இதில் வேற மேலே.
மக்களே, நம்ம சார் மினிஸ்டர் சார் வந்துட்டார். இதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது.
புதிய பேருந்துகளை பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு தொடங்கி வைக்க உள்ளார்கள். இந்த நல்ல நிகழ்ச்சியில் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், மரியாதைக்குரிய கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் உள்ளிட்ட மாநகராட்சி ஆணையர், டெப்டி மேயர் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டுள்ளனர். மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களை புதிய பேருந்துகளை தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை, இன்னைக்கு இப்போ இங்கே டவுன்.
மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர், மரியாதைக்குரிய கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய மாநகராட்சி ஆணையாளர், மரியாதைக்குரிய டெப்டி மேயர் அவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரும் நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ளனர். பொதுமக்கள் எளிதில் சென்று வர ஏதுவாக தாய்மார்களுக்காக விடியல் பயணம் துவங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது 100 புதிய பேருந்துகளை கோவை மாநகருக்கு வழங்கியுள்ளார்கள். இப்பேருந்துகளை மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ளார்கள்.
இதுதான் லைட்டாக இருக்கணும்.
போதுப்பா தம்பி, இந்த மாதிரி தம்பி நிப்பாட்டுங்க, வேண்டாம் தம்பி, அண்ணனை போய் அடிங்க, அப்படி போய் அடிங்க. மாண்புமிகு மின்சாரத்துறை மற்றும் போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் புதிய பேருந்துகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கியுள்ளார்கள்.
பாருங்க. ஹலோ. ஆ, இல்ல இல்ல, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன்.
நம்ம போலாம். ஏன்?
உங்களுக்கு செட் ஆகாது.
நம்ம வண்டி வந்துருச்சு. வருது. என்ன போட்டோ எடுக்கிறோன்னு மிரட்டுறாங்க.
சடனாக பிரேக் பண்ணி நின்றுட்டா என்ன பண்ணுறது?
அப்படி எடுக்கிறாங்க இல்லையா?
எப்படி ஒரே வழியில் வந்தால் தானே எடுக்கிறது.
எங்கள் ஏரியா வந்து போகுது.
லாஸ்ட்டாக ஒரு மப்சல் ஏறி ஓடிடலாம் காந்திபுரத்துக்கு.
எது சொல்லுங்க?
இப்போ இங்கேருந்து
காந்திபுரம் எதுக்கு போறீங்க? இங்க நின்றாவே போய்க்கலாம்ல.
இங்கேருந்தே ஏறிக்கலாமா?
ஆ,
ஓகே.
ஓ, இங்கே சித்ரா போங்க பஸ் வரும்.
ஏன் வேஸ்டா? அதான் சித்ரா இல்லைன்னா இங்க என்ன இங்க ஸ்டாப்.
கொடிசியா.
எல்லாம் ஒரே டைம்ல வந்தாங்கன்னா பரவாயில்ல.
வர சொல்லியாச்சு.
நான் எல்லாம்.
அவர் போட மாட்டார். மக்களே, எண்டு எண்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்லேருந்து 2 மணிக்கே நான் போயிட்டேன். போயிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பஸ்ஸஸை பற்றியும், அதனால் 100 பஸ்ஸஸை பற்றியுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு இது பண்ணியிருப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ எப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் என்னென்ன வீடியோ பண்ணணுங்கிறதையும் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு அற்புதமான வீடியோவில் பார்க்குறேன். நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். நான் கோயம்புத்தூர் ஈரோடு போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு அவ்வளோதான். ரொம்ப டயர்டு இன்றைக்கி, ரொம்ப ஓடி ஓடிலாம் எடுத்தேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு அற்புதமான வீடியோ பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஎன் பஸ் பிளாக்ஸ் ஹரிகரன். நன்றி, வணக்கம், பை பாய்.